ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு ஆஃபீஸ் டீம்லேயும் இன்னைக்கு தேவை ஒரு அம்மா. ஸ்டக்காகி நிற்கிறவங்கள கொஞ்சமாக மோட்டிவேட் பண்ணவும், இவ்வளோதான், நீ எவ்வளோ பெரிய ஆள், இதை பண்ண மாட்டியா அப்படின்னு கேட்கவும், that's okay, பார்த்துக்கலாம் அப்படின்னு தோள் மேலே கை போட்டு அரவணைக்கவும் ஒரு அம்மா வேணும். இன்றைக்கி நம்ம கூட நிறைய இன்டெலிஜென்ட் பீப்புள் இருக்காங்க. இப்போ நமக்கு தேவையெல்லாம் மற்றவங்க மிஸ்டேக்ஸை அக்செப்ட் பண்ணிக்க முடிந்த ஒரு மனம், மற்றவங்க குறைகளை சுட்டி காட்டாமல் அவங்க பலத்தை அவங்களுக்கு காட்ட தெரிந்த ஒரு மனம். இதை செய்யறதுக்கு நீங்கள் பெண்ணாக தான் இருக்கணுன்ட்டு அவசியம் இல்லை. ஏன்னா படைக்கும் வளர்க்கும் சக்தியை தான் தாய்மை அப்படின்னு சொல்கிறோம். அப்படி கடவுளை போல தாயுமாகி இருக்கும் அனைவருக்கும் Happy Mother's Day.